வணக்கம் நேர்களே, புதிய புயல் யூடியூப் சேனலுக்காக நமது காட்டுமன்னார் கோயில் சுவாமி ஜெகஜானந்த நிறுவன தலைவர் திரு நாகராஜன் அவர்களை ஒரு நேர்காணல். வணக்கம் நாகராஜன் அவர்களே.
வணக்கம்.
சுவாமி ஜெகஜானந்தா நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன நோக்கம்?
சுவாமி சகஜானந்தாங்கிறவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்து சிதம்பரம் இந்த பகுதிக்கு வந்து படிப்பறிவு இல்லாத ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்ட சுவாமி சகஜானந்தா அந்த நேரத்தில் வணங்கிக்கிறேன். அவர் இந்த பகுதிக்கு வந்து தான் நந்தனார் கல்விக் கழகம், நந்தனார் ஐ பள்ளிக்கூடத்தை ஒன்று உருவாக்கி அங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களை சாதி மத பேதம் இல்லாமல் சாமி இந்த பகுதியில் நந்தனார் கல்வி கழகத்தை உருவாக்குனாங்க. அதனால் நந்தனார் நம்ம அவர் பேரில் இங்கே இருக்கிற மாணவ மாணவிகளுக்கும் கல்வியை ஊக்கப்படுத்துங்கிற வகையில் நம்ம இந்த அமைப்பை உருவாக்கி நடைமுறைப்படுத்தி.
எத்தனை பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க?
சுவாமி சகஜானந்தா மக்கள் நல பேரவையில் போட்டிருக்கோம். அடுத்த கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சுவாமி ஜெகஜானந்த இந்த அறக்கட்டளை மூலயமா ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டங்களோ இல்லை உதவிகளோ செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. முதல் கட்டமாக கிராமப்புற பகுதியில் இருக்கிற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அவங்க கல்வி ஊக்கப்படுத்துகிற வகையில் நோட்டு, பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பை பட்சம் ஒரு பத்தாண்டு காலமாக அதை கொடுத்துட்ருக்கோம். இது பெரிய விஷயம் கூட இல்லாமல் இருந்தாலும் வளரக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புலையும் அவங்களை முன்னேற்றி செல்றதுக்கான பணியை இந்த சகஜானந்தா மக்கள் நலப்பேரவை தொடர்ந்து முயற்சிக்கும், நடத்தும்.
இல்லை முக்கியமான நிர்வாகிகள் யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க. சுவாமி சகஜானந்தா மக்கள் நல பேரவையுடைய செயல்பாடு திறன்களை அறிந்து இந்த பகுதியில் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவாளர் மதிப்பிற்குரிய சிற்பி பிரம்மஸ்ரீ பரமகுரு சாமு அவர்கள் இந்த இயக்கத்தை இயக்கத்தில் தன்னை அர்ப்பணித்து படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு போன கல்வி ஆண்டில் ஒரு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. கல்லூரி மாணவர்களுக்கும் படிக்கிற மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறாரு. இந்த பகுதியில் அவர் வந்த பிறகு மழையால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் வீடுகளுக்கெல்லாம் மேலே தாட்டு கட்டி போடுறதுக்கு அந்த தாட்டு கொடுத்துருக்கிறாரு. வீடு சமீபத்தில் கருணாகர் நல்லூருங்கிற ஊரில் வீடு எரிஞ்சு போச்சு, அதுக்கு நிதி உதவி செஞ்சுருக்கிறோம். இப்படி பல அவர் இந்த பகுதி இங்கே வந்த பிறகு, இந்த சகஜானந்தா மக்கள் நல பேரவைக்கு அவர் வந்த பிறகு பல நலத்திட்டங்கள் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம்.
மீண்டும் உங்கள் சகஜானந்த பேரவை மிக சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி எங்கள் சேனல் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாம், இங்கே இருக்கிற அப்பாவி ஏழை எளிய மக்களின் நலனை கருதி அதாவது பத்தாண்டுகளுக்கு மேல் சுவாமி சகஜானந்தா மக்கள் நல பேரவை என்கின்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி இங்கே இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு குறிப்பாக அவங்களுடைய கல்விக்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் அவங்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் இந்த இயக்கம் செயல்படும். வருங்காலங்களில் ஏழைகள் இல்லை, படிக்காதவர்கள் இல்லை, எல்லாம் படித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இந்த சகஜானந்தா மக்கள் நல பேரவை முன்னெடுக்கும்.